ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
கனகசபை மேவும் பூர்வி கல்யாணி ராகம் ஆதி தாளம்.
கனக சபை மேவும் எனது குருநாத கருணை முருகேஷ பெருமாள்கான்.
கனக சபை மேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள்கான்.
கனக நிறவேதன் அபயமிடமோ கரகமல ஜோதி பெருமாள்கான்.
கனக நிறவேத அபயமிடமோ கரகமல ஜோதி பெருமாள்கான்.
தினமும் அடியாரை மருவி விளையாடு பிறகு ரசமோக பெருமாள்கான்.
தினமும் அடியாரை
மருவி விளையாடு பிறகு ரசமோக பெருமாள்கான். விதிமுனிவ தேவர் அருணகிரிநாத விமலச்சர ஜோதி பெருமாள்கான்.
விதிமுனிவ தேவர் அருணகிரிநாத விமலச்சர ஜோதி பெருமாள்கான்.
ஜனகி மணவாளன் மருகன் எனவே சதமகிழ் குமார் பெருமாள்கான்.
ஜனகி மணவாளன் மருகன் என வேத சதமகிழ் குமார பெருமாள்கான்.
சரண சிவகாமி கிரண குலஹாரி தருமுருகநாம பெருமாள்கான்.
சரண சிவகாமி கிரண குலஹாரி தருமுருகநாம பெருமாள்கான்.
இனிது வனமேவு அமிர்த குரமாதுடியல் பரவு காத பெருமாள்கான்.
இனிது வனமேவும் அமிர்த குரமாதுடியல் பரவு காத பெருமாள்கான்.
இணையினிபதோகை மதியின் மகளோடு இயல் புலியுள் வாழ்ப்பொ பெருமாளே.
இணையினிபதோகை மதியின் மகளோடு இயல் புலியுள் வாழ்ப்பொ பெருமாளே.
கருணை முருகேச பெருமாள்கான்.
கருணை முருகேச பெருமாள்கான்.
கரகமல ஜோதி பெருமாள்கான்.
கரகமல ஜோதி பெருமாள்கான்.
விறகு ரசமோக பெருமாள்
இறகு ரசமோக பெருமாள்
விமலச்சர ஜோதி பெருமாள்
விமல ஜோதி பெருமாள்
வேத சதமது குமார பெருமாள்
வேத சதமகிழ் குமார பெருமாள்
புலியுவாய் பெருமாளே, புலியுவாய் பெருமாளே, இணையில் இவத்தோகை மதியின் மகளோடும் இயற்புலியுவாய் பெருமாளே,
இணையிலிவத்தோகை மதியின் மகளோடு இயற்புலியுவாய் பெருமாளே.
கனக சபைமேவும் என துவங்கும் சிதம்பர திருப்புகழ். கனக சபைமேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள் காண். கனகசபையில் நடனம் செய்யும் எனது குருநாதராகிய கருணை நிறைந்த முருகேச பெருமாள் நீதான். கனக நிற வேதன் அபயமிடமோது கரகமல ஜோதி பெருமாள் காண். பொன்னிறம் வாய்ந்த பிரம்மன் கிருபைத்தா என்று ஓலமிட அவன் தலையில் குட்டிய கரமாகிய தாமரையென்ன கையை கொண்ட ஜோதி பெருமான் நீதான். வினவு மடியாரி மருவி விளையாடு விறகு ரசமோக பெருமாள் காண். உன்னை ஆய்ந்து ஓதும் அடியார்களிடம் பொருந்தி அவர்களிடம் விளையாடுகின்ற உற்சாகமும் இன்பமும் உடைய பெருமாள் நீதான். விதிமுனிவர் தேவர் அருணகிரிநாதர் விமல சரசோதி பெருமாள் காண். பிரம்மன் முனிவர்கள் தேவர்கள் அருணாச்சலேஸ்வரர் பரிசுத்தமாய் எனது மூச்சுள் உயிர்ப்புள் விளங்கும் ஜோதி பெருமாள் எல்லாம் நீதான். ஜனகி மணவாளன் மருகன் என வேத சதமகிழ் குமார பெருமாள் காண். சீதையின் கணவன் ஸ்ரீராமருடைய மருமகன் என்று வேத சதம் நூற்றுக்கணக்கான வேதங்களும் சகல வேதங்களும் கூறி மகிழ்கின்ற குமார பெருமாள் நீதான். சரண சிவகாமி இரண குலகாரி தரு முருகநாம பெருமாள் காண். அடைக்கலம் பாலிக்கும் சிவகாமி, இரண குலஹரி என்பது சந்தத்திற்காக இரண குலகாரி என்று வந்திருக்கிறது. போர் செய்யும் அவுணர் குலத்தை அழித்தவள் ஈன்றருளிய முருகன் எனும் திருநாமத்தையுடைய பெருமாள் நீதான். இனிது வனமேவும் அமிர்த குரமாதுடு இயல்பரவு காதல் பெருமாள் காண். சுகமான வள்ளிமலைக்காட்டில் தினைப்புனத்தில் இருந்த இனிய மாது வள்ளியுடன் உழவலன்பு விரிந்த காதல் பூண்ட பெருமாள் நீதான். இணையில் இபதோகை மதியின் மகளோடும் இயல் புலியூர் வாழ்பொற் பெருமாளே. ஒப்பற்ற யானை வளர்த்த மயில் போன்ற தேவசேனையாம் அறிவு நிறைந்த நங்கையுடன் அல்லது தேவசேனையுடனும் வள்ளியுடனும் தகுதி கொண்ட புலியூரில் வாழ்கின்ற அழகிய பெருமாளே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.